இங்கே பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கார் வந்து ஈஸியாக வேலை பார்க்காங்க டைம் என்ன ஆகுது காலை ஒன்பது பத்து அதிகாலை ஐந்து மணி ஐந்து மணியா ஐந்து மணிக்கு யார் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கு இது வந்து படையல்கா உங்கள் அம்மா எடுத்து வச்சுருக்காங்க நினைக்கிறேன்

இப்போ வரது எல்லாரும் காலையில பனஞ்சு பனஞ்சு ஊல தெறி காலையில போய் வந்து ஆ சரி 1 லட்சம் இருந்து வந்துட்டீங்களா ஆமா அதானே அது ஏதோ ஐ டோன்ட் கிவ் தனியுது நம்ம கரெக்டா ஏத்தி ஆமா ஆ சரி என்ன மனசா ஆது பாணே புடிச்சவங்க தனியுது இருக்கான் ஆ சரி

Mak ya, orang dia pun memang jadi bilang, <laughs> "Mama saya handphone, mama udah beli beli-beliin." Dia tak nak

சரி இது எதுக்கு இப்படி பண்றீங்க அதான் இது வந்து நல்ல பணம் ஓலையில எரிச்சது இல்லடே சரி एक्सप्लेन பண்ணுங்க இது வந்து ஒரு ஆண்டிபயாடிக் மாதிரி தான் தெருவுல போடும்போது அது ஒரு அப்படியே பெரிய ஆட்கள் அந்த காலத்துல மறுநாள் எடுத்து தெரு தெருவா போடுவாங்களோ போடுவாங்க இந்த தெருக்காரங்க இங்க போடுவாங்க அந்த தெருக்காரன் அப்படி ஊர் முழுக்க போடுதாங்கன்னா சரி சரி அக்கா கக்கா

哥哥。可可